பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். எப்படின்னா, தோஷங்கள் அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கிட்டாங்க. உருவாக்குனது வந்து பிறப்பு தான் தோஷம். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது என்று சொன்னால், இன்னைக்கு சித்திரை நட்சத்திரம். அப்ப அந்த சித்திரை நட்சத்திரம் அப்படின்னா சுக்கிரனுடைய தோஷம். இது அந்த அமைப்புல தான் பிறக்கும். இப்ப அந்த அமைப்புல தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம எல்லாருமே என்ன செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, சுக்கிரனுடைய தோஷம் உடையவர்கள் சுக்கிரனை தான் வழிபாடு பண்ண முடியும். ஏன்னா அதுதான் நமக்கு தெரியும். எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா, அதனால் எவ்வளவு பெர்சன்டேஜ் வந்து குறையும் அப்படிங்கிறது வந்து யாரும் உத்தரவாதம் இன்னைக்கு வரைக்கும் யாரும் சொல்லலை. அப்ப இதற்கு வந்து ஒரு ரெமெடி என்பது ஒன்று உண்டு. அதாவது வந்து ஒரு பிரச்சனையை வந்து நேரடியாக அணுகுவது என்பது சூரியனுடைய தோஷம், சூரியனை போய் கும்பிடு அப்படின்றவாங்க. இதைதான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சூரியனுடைய தோஷத்தில் உடையவன், அதாவது வந்து சூரியன் என்று சொன்னால் அரசு, அரசாங்கம். இதனால் இந்த இடத்துக்கு போனா நமக்கு வந்து என்ன சொன்னா பெரிய வெற்றிகள் கிடைக்காது. சூரியனுடைய தோஷம் இருக்கிறவன் வந்து அந்த வெற்றிகள் கிடைக்காது. ஏன்னா பெரிய போராடி வந்து அந்த காரியங்களை நடத்தணும். அப்ப அந்த நடத்தணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த சூரியனை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு கிரகம் எது என்பதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது முன்னோர்கள் சொல்லி வைத்ததுதான். எல்லாத்துக்கும் பொறுப்பு வந்து என்ன சொன்னா பராசர முனிவர் தான், நம்ம எல்லாம் கிடையாது. இன்னைக்கு இதை நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கிட்டு வந்தேன் சார். உங்களுக்கு என்ன இப்ப இது எல்லாத்துக்குமே நீங்க எடுத்துக்கலாம். ஒரு கிரகம் எந்த தோஷத்தில் நிற்கிறது, அந்த தோஷத்திற்கு வந்து அதற்கு எதிரான எந்த கிரகத்தை நீங்கள் வழிபட்டால் அதிலிருந்து தப்பிச்சிருவீங்க அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். அப்ப அதை தெரிஞ்சு வந்து என்ன சொல்லணும், அதே சேமுக்கு போய் வந்து அதே சேமா போய் வந்து நம்ம செஞ்சிட்டு இருக்கும்போது குறையும், ஆனால் முழுமையாக வந்து அதை நீங்கள் வெற்றி பெற முடியாது. இதான உண்மை. அதாவது வந்து அதான் உண்மை.
அப்ப இதற்கு நான் சொல்றேன், இப்ப சூரியனுடைய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரங்களிலேயோ அல்லது உங்களுடைய தனஸ்தான அதிபதி, தொழில் ஸ்தானம் யாராக இருந்தாலும் அங்க போய் நீங்க வந்து உங்களுடைய கிரகங்கள் உட்கார்ந்திருந்தால் அந்த தோஷத்தை நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருப்பீங்க. அப்ப சூரியனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் குருவை வழிபாடு பண்ணணும். குருவை வழிபாடு பண்ணணும். அப்ப குருவை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்ப குருன்னா யாரு? சித்தர்கள், நவகிரகத்தில் இருக்கிற குரு, தட்சிணாமூர்த்தி, இதெல்லாம் நம்ம வழிபாடு பண்ணணும். அதே சமயத்துல காளை மாடு, காளை மாடு இருக்கு இல்லையா, காளை மாடு, காளை மாடு என்று சொன்னா பஃபல்லோ அப்படிம்பாங்க இல்லையா, ஜல்லிக்கட்டு காளை. இதற்கு ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உணவு கொடுக்கணும். இன்னைக்கு யாரு பசுமாடு வச்சிருக்கா? பசுமாடு இருக்குது, ஆனா உழவடிக்கிறது இன்னைக்கு யாரு? உழவடிக்கிறதுன்னா என்ன சொன்னான்னா, அந்த கலப்பையை அந்த காலத்தில் இழுத்தது யார்? காளமாடு. இன்னைக்கு அந்த டிராக்டரை ஓட்டுறது யாரு? அவன் காளமாட்டுக்கு சமம் தானே. அப்ப சூரியனுடைய தோஷமுடையவர்கள் குருவை வணங்கி இந்த இது இருக்கு இல்லையா, அது என்னது, உழவு போடுறான் இல்லையா, சட்டிக்கலப்பை வச்சு அடிப்பான். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ரொட்டேட்டர் வச்சு அடிப்பான். இந்த பூமியை வந்து கிளறி டிராக்டர் டிரைவர்களுக்கு உணவு கொடுங்க. ஏன்னா காளமாடு அவன் தான் இப்போதைக்கு. அன்னைக்கு நாற்கால் ஜீவனாக இருந்தது, இன்னைக்கு அவன் வந்து மனித ரூபத்தில் இருக்கிற நாற்கால் ஜீவன். அப்ப காளமாடு இருந்தால் காளமாட்டு கொடுங்க. காளமாட்டுக்கு கொடுக்க முடியலையா, அப்ப டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஏதாவது உதவி செஞ்சு பாருங்க, செக் பண்ணி பாருங்க. சூரியனுடைய தோஷமுடையவன் வந்து செக் பண்ணி பார்த்தால் கண்டிப்பாக அந்த வெற்றி கிடைக்கும். குருவை வணங்குங்கள், காளமாட்டுக்கு உணவு கொடுங்கள். கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் டிராக்டர் டிரைவர் விவசாயம் பார்க்கிறவனா இருக்கணும். எங்கேயோ வந்து என்ன சொன்னா வேற வேலை பார்க்குறவனுக்கு கொடுக்க, அவன் டிரைவர். விவசாயம் பார்க்கின்றவன் விவசாய டிராக்டரை ஓட்டி மண்ணை உழுது நிலத்தில் இருந்து வந்து பயிர் பச்சை வைத்து அவன் ஜீவனம் நடத்தி கொண்டிருப்பவன். அல்லது என்ன சொன்னான்னா அந்த ஜீவனம் சார்ந்த விஷயத்தில் வந்து தொழில் பார்க்கிறவனுக்கு நீங்கள் உணவு கொடுத்தீர்கள் என்று சொன்னால், நீங்க தேடுனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துடும். நம்ம தேடாம இருக்கிறதுனால தானே பிரச்சனை, தேடிட்டா வந்துடும். அதற்கடுத்து சந்திரனுடைய தோஷம் உடையவர்கள்.
சந்திரனுடைய தோஷம் உடையவர்கள் என்ன செய்யணும்? மனநோய். சந்திரனுடைய தோஷம் பேசினதே பேசிட்டு இருப்பான். சந்திரனுடைய தோஷம் உடையவர்களை வந்து ஓரத்துல வச்சோம்னா நம்மளை பைத்தியமாக்கிடுவான். அதெல்லாம் நல்லா வந்து உணர்ந்து சொல்றேன். அப்ப சந்திர தோஷம் உடையவனை கண்ட்ரோல் பண்றது யாரு அப்படின்னா சுக்கிரன் தான் கண்ட்ரோல் பண்ணுவார். ஒருத்தன் பைத்திய கணக்கா சுத்திட்டு இருப்பான். ஏ அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைங்கடா அப்படிம்பாங்க. முடிச்சு வச்ச பிறகு ஜம்முன்னு ஆயிடுவான். ஏன்னா சந்திரன் சுக்கிரனுக்கு கட்டுப்படுவான். அப்ப சந்திரன் சுக்கிரனுக்கு கட்டுப்படுவான் என்று சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும்? கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த காடுகளில் வந்து எலிகள் அதிகமாக இருக்கின்ற, எலிகள் அதிகமாக இருக்கும். நான் எனக்கு இந்த காலையில தோட்டத்துக்கு போகும்போது அங்கே ஒரு ஓடை, அதில் வந்து ஒரு எலி நல்லா அதுவும் எப்படியோ வந்து அந்த ஈரத்திலேயே நல்லா வந்து ஒரு வாழ்க்கை நடத்துகிறது. அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா, இந்த பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, பொட்டுக்கடலைன்னா பொரிகடலை, அதை கொஞ்சம் தூவி விடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். இல்லைன்னா கழுதை எங்கே இருக்கிறதோ, கழுதை எங்கே இருக்கிறதோ கழுதைக்கு உணவு கொடுங்க. அல்லது கழுதையை வச்சிருக்கிறவனுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. பண்ணி பாருங்க, சந்திர தோஷம் உடையவன் எலிக்கு உணவு கொடுத்தல் அல்லது விநாயகருக்கு முன்னாடி இருக்கின்ற எலிக்கு பொறிக்கடலையும் இனிப்பும் சேர்ந்து வைப்பது, அல்லது கழுதக்காரனு கழுதையை வைத்து வளர்த்து பொழப்பு நடத்துகின்ற வண்ணானுக்கு டோபிக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த உங்களுக்கு சந்திரனுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதுக்கடுத்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் காகத்திற்கு உணவிடுங்கள். காகத்திற்கு உணவிடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தோஷம் கண்டிப்பாக குறையும். செவ்வாயுடைய சாபத்தை போக்கக்கூடிய சக்தி ராகு பகவானுக்கு மட்டுமே உண்டு. அப்ப காகத்திற்கு உணவு கொடுத்தல் அல்லது முயலுக்கு உணவு கொடுத்தல், காகம் அல்லது முயல், முயலுக்கு உணவு கொடுத்தல். உணவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்றான்னா உங்களுடைய கஷ்டம் வந்து கண்டிப்பாக தீரும். சரியா? கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் தீரும். அதற்கடுத்து புதனுடைய தோஷம் உடையவர்கள், புதனுடைய தோஷம் என்று சொன்னால் கல்வி தோஷம் உடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் என்ன செய்யணும்? சனியை பிடிச்சா தான் சரி பண்ண முடியும். கல்வி தோஷம் உடையவன் சனியை பிடிக்கணும். சனியை பிடித்து யானைக்கு உணவு கொடுங்கள்.
யானைக்கு உணவு கொடுங்கள். அதாவது புதனுடைய தோஷம் உடையவர்கள் யானைக்கு உணவு கொடுத்தலும் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுதலும் ஊனமானவர்களுக்கு உணவு கொடுத்தலும் பெரிய உங்களுக்கு புதனுடைய தோஷம் அடிபட்டு போய்விடும். அடிபட்டு போகணும்னா குறையும், குறையாமல் இருக்காது. நீங்க ஒண்ணுமே வேண்டாம். புதன்னா என்னது? காதல். புதன்னா காதல். அவன் இந்த காதலிச்சிட்டு இருக்கிறவங்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த அந்த பைத்திய கணக்காவே இருப்பான். கல்வியில தோத்து போயிடுவான். ஏன்னா நிறைய படிச்சுட்டு என்ன சார் வேலை இல்லாமல் இருக்கிறவங்கலாம் புதனுடைய தோஷம். பெரிய பிரில்லியண்டா இருக்கான் ஒருத்தன், எல்லா வேலையும் தெரியும். ஆனால் அவனுக்கு என்னன்னா மாசம் 12,000 ரூபா தான் சம்பளம். எல்லா வேலையும் பார்ப்பான், நல்லா பார்ப்பான், பிரில்லியன்ட்டு. ஏன்னா புதனுடைய அறிவு நிறைய இருக்கும். ஆனால் அவன் என்ன செய்யணும்னா யானைக்கு உணவு கொடுக்கணும். அல்லைன்னா ஊனமானவர்களுக்கு உணவு கொடுத்தால் அந்த புதனுடைய தோஷம் வந்து நீங்கிரும். அப்ப புதனுடைய தோஷத்தை போக்குவது சனி. அதுக்கடுத்து குருவுடைய தோஷத்தை போக்குவது யார்? குரு சாபத்தை போக்குவது, குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய சாபத்தை போக்குவது நித்தமும் சூரிய நமஸ்காரம் பண்ணும். நித்தமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. குதிரை வாகனத்தில் இருக்கின்ற தெய்வங்களுக்கு, குதிரை வாகனத்துல வந்து இந்த ஐயனாரு ஏதாவது வந்து இன்னமும் இருக்கு, குதிரை வாகனத்தில் இருக்கு. அந்த தெய்வங்களுக்கு போய் வந்து என்ன சொன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சொல்றான்னா வந்து அங்க இருக்கிற பூசாரியை பழக்கம் முடிச்சு கழுத்துல மாலையை போட்டுவான். குரு சாபம் நீங்கும். போகணும். நம்ம எதுல பிறந்துட்டோமோ, நம்முடைய தனஸ்தானாதிபதியோ தொழில் ஸ்தானம் குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் சூரியன் என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய அந்த குதிரை மேல் உட்கார்ந்திருக்கிற தெய்வங்களுக்கு நீங்கள் வந்து மாலை போட்டு வழிபாடு, சந்தனம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குரு சாபம் நீங்கும். அதுக்கடுத்து சுக்கிரனுடைய சாபம் பெற்றவர்கள் சந்திரனை தான் பிடிக்கணும். சுக்கிரனுடைய சாபம் பெற்றவர்கள் வந்து என்ன சொன்னா பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது. பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுவது. இந்த கோவில்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா பூனை இருக்கும். கோவில்களில் பூனை இருக்கும். அந்த பூனைக்கு வந்து என்ன சொல்றான்னா உணவு கொடுங்க, இத்தனைக்கான பால் வைங்க. இது உங்களுடைய தோஷத்தை போக்கும். சுக்கிரனுடைய தோஷத்தை போக்குவது சந்திரன் தான். சனியுடைய தோஷம் தொழில், சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நாய்க்கு உணவு கொடுத்துட்டே வாங்க, தொழில் நல்லா ஓடும். ஸ்டக்கப்பிங் இருக்கும். ஆனால் ஸ்டக்கப்பிங்கை வந்து என்ன சொல்றான்னா நாய்க்கு உணவு கொடுக்கறதுனாலயோ பிஸ்கட் போடுவதனாலயோ நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். 80% தான், 20% அனுபவிச்சு தான் ஆகணும். 100% தீர்க்க முடியாது. அப்ப சனி தோஷம் உடையவர்கள் நாய்க்கு உணவு விடுதல், அதுவும் கருப்பு நாய்க்கு போட்டீங்கன்னு வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரேட்டிவேஷன் ஆகும், ஆயில் பங்கங்கள் வராது, பிரச்சனைகள் வராது, ஊனதோஷம் வராது.
காரிய தடைகள் வராது. அதுக்கடுத்து ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்தால், ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அப்ப அவர்கள் செவ்வாயை வழிபாடு பண்ணணும். செவ்வாய் என்று சொன்னால் செவ்வாயை வழிபாடு பண்ணணும். சிம்ம வாகனத்தில் இருக்கின்ற தெய்வங்களை வழிபாடு. சிம்ம வாகனத்தில் இருக்கிற தெய்வத்தை ராகுவுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள் சிம்ம வாகனத்தில் இருக்கிற தெய்வத்தை வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தோஷம் போகும். இவ்வளவுதான். ரொம்ப ஷார்ட்டா வந்து நமக்கு என்ன பிரச்சனை, தனஸ்தானாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க, தொழில் ஸ்தானாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரு, தனஸ்தானாதிபதி கெட்டு போயிருக்காரா, தொழில் ஸ்தானாதிபதி கெட்டு போயிருக்காரா. அப்ப தனஸ்தானாதிபதி தான் நித்தமும் நமக்கு வருமானம் வேணும். அப்ப தனஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு வந்து என்ன பரிகாரம் பண்ண வேண்டும் என்று சொன்னால், இப்ப சந்திரனுடைய தோஷத்துல போய் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா சுக்கிரனுக்கு தான் பரிகாரம் பண்ணணும், சுக்கிரனுக்கு தான் பரிகாரம் பண்ணணும். அப்ப சுக்கிரனுக்கு தான் பரிகாரம், சந்திரனுடைய தோஷத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு பரிகாரம் பண்ண எப்படி பண்றது? ஒண்ணுமே வேண்டாம். சந்திர தோஷத்தை போக்கக்கூடியது எது? சுக்கிரன் அப்படின்ட்டான். சின்ன செண்டு பாட்டில் தானம் பண்ணிட்டே வாங்க, அதை அவன் ஸ்ப்ரே பண்ணி அடிக்க அடிக்க எங்க கர்மா வந்து குறையும். சுக்கிரன் என்று சொன்னால் என்னது? நறுமண பொருள்களுக்கு அதிபதி. அப்ப அந்த நறுமண பொருள்களை வந்து நாம் வந்து சின்ன பவுடர் டப்பா தானம் பண்ணினாலும் அதுவும் சுக்கிரன் தான். சின்ன செண்டு பாட்டில் தானம் பண்ணாலும் அதுவும் சுக்கிரன் தான். இத்தனைக்கான மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தாலும் சுக்கிரன் தான். கண்டிப்பாக வேலை செய்யும். இத்தனைக்கான வந்து இயற்கையாக செய்யப்பட்ட இனிப்பு வாங்கி கொடுத்தாலும் சுக்கிரன் தான். செயற்கையாக பழுத்த பழங்கள் தான் குரு. இயற்கையாக நம்ம வந்து பால்கோவா, லட்டு இது எல்லாமே வந்து என்ன செய்யும்னா கண்டிப்பாக என்னது இனிப்பு வகைகள். அப்ப சுக்கிரன் என்று சொன்னால் இனிப்பு வகைகளை நீங்கள் தானம் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை தீரும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் எங்கேயா ஒரு இடத்துல இருக்கா? இருக்கு. இருக்கிறதுனால தானே இதை பேசுறோம். இல்லைன்னா எப்படி பேச முடியும்? இல்லாத ஒன்றை பேச முடியாது. இருக்கிறது, பரிச்சித்து பாருங்கள், ஆனால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆராய்ச்சியெல்லாம் ரொம்ப பண்ணாதீங்க. நீங்க ஆராய்ச்சி ரொம்ப பண்ணி ஒன்றும் பண்ணலாம் முடியாது. திரும்ப எங்கேயாச்சும் போய் இன்னொரு இடத்துல தான் நிற்கணும். நான் சொல்றதை செய்யுங்க, கண்டிப்பாக ரேட்டிவேஷன் ஆகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.